ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேதத்தில் இருக்கிற புரியாத வார்த்தைகளை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே கூட அப்படிப்பட்ட ஒரு புரியாத வார்த்தை தான் அச்சாரம். இந்த அச்சாரம் என்கிற வார்த்தைக்கான ஆங்கில பதம் கேரண்டி, அதாவது இழப்பை ஈடு செய்பவர் என்ற அர்த்தம். இந்த வார்த்தையை நாம் வேதத்திலே எங்கே பார்க்க முடியும் என்று சொன்னால், எபேசியர் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வாக்கியத்திலே பவுல் இந்த வார்த்தையை ஆவியானவர் நாம் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொண்டதின் அச்சாரமாயிருக்கிறார் என்று சொல்லி இந்த பதத்தை பயன்படுத்தி இருக்கிறார். ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே கூட சேர்ந்து நம்முடைய எல்லா இழப்புகளையும் ஈடு செய்யும்படியாய், பாவத்து நிமித்தமாய் இந்த மனித குலம் இழந்து போன எல்லா இழப்புகளையும் திரும்ப ஈட்டி கொடுக்கும்படியாய் ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து அச்சாரமாயிருக்கிறார். இந்த அச்சாரம் என்கிற வார்த்தைக்கான கிரேக்க பதம் அரபான், ARRABON. தாவீது என்கிற பக்தன் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மீது இருந்ததின் நிமித்தமாய் அவருக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அநேக யுத்தங்களை அவர் மேற்கொள்ளும்படியாய், அதிலே வெற்றியை காணும்படியாய் அவருக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து செம்மையான வழியிலே நடத்துகிற நல்ல ஆவியானவர் என்று சொல்லி அவரை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த நல்ல ஆவியானவர் தாவீதோடு கூட இருந்தது நிமித்தமாய் அவர் இழந்து போன எல்லாவற்றையும் மீட்டு கொள்ளும்படியான அந்த பலத்தை, அந்த அதிகாரத்தை தாவீது ராஜாவுக்கு தந்தார். இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தாவீதோடு கூட இருக்கும் போதே இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க இந்த ஆவியானவராலே கூடுமானால், உங்களுக்குள்ளே இருக்கிறது நிமித்தமாய் ஆவியானவர் அதை காட்டிலும் மேலான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போகிறார். எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறீர்கள்? இழந்து போன எல்லாவற்றையும் 2-3 மடங்காய் அல்ல, ஆயிரம் ஆயிரம் மடங்காய் உங்களுடைய கரங்களிலே கொடுக்க போகிறார். இழந்து போன அதிகாரத்தை, இழந்து போன பலத்தை, இழந்து போன சுகத்தை எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொடுப்பதற்காகத்தான் ஆவியானவர் உங்களுடைய ஆவியோடு கூட அச்சாரமாயிருக்கிறார். அந்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்தி அவர் கொடுக்கிற ஆலோசனைகளின்படி நடக்க பழகிக் கொள்ளுவோம். ஆமேன்.